அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் பரப்பளவு இடம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் வெள்ளப்பாறை அருகில் கரூர் டு திண்டுக்கல் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸு, தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது அடி. இடம் ஒரே சமமானது. இது சர்வீஸுங்க. போர்லேருந்து தண்ணி நேரடியாக ஓடிக்கிட்டு இருக்குது. சொட்டு மோட்ரு மாட்டியிருக்குது. இடம் வந்து பிரித்தும் வாங்கிக்கலாம். ரெண்டு ஏக்கர் வேணும் அப்படிங்கிற பட்சத்துலையும் பிரித்து வாங்கிக்கலாம். தார் ரோடு முகப்பு, வடக்கு பார்த்த பூமி, சுற்றிலும் ஃபென்சிங் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வயக்காடு, வயல் அடிச்சிருக்காங்க. இதுதான் அருகில் உள்ள தோட்டம். பக்கத்துலேயே வீடும் இருக்குது. இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு அரை கிலோமீட்டரில் ஊரும் இருக்குது, பெரிய ஊர். இதுதான் இடத்தோட என்ட்ரன்ஸு. இடம் பாருங்கள், நீட்டாக ஒரே நேராக ஒரே சமமான பூமி, வடக்கு பார்த்த பூமி. கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்ரு அந்த டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. டாக்குமெண்ட்டு எல்லாம் தெளிவாக, டாக்குமெண்ட்டு வந்து லீகல் ஒப்பீனியன் பார்த்தது. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. டாக்குமெண்ட்டு தெளிவான டாக்குமெண்ட்டு. தோட்டம் பண்ணுறதுக்கு நல்ல இடம். தோட்டம் ஒரு தோட்ட பர்பஸுக்கு நல்ல இடமா இருக்கும். பார்த்துட்டு நம்ம நேரில் பேசணும்னா பேசிக்கலாம். தண்ணி நல்ல தண்ணி போட்டு எல்லாம் கன்று கிளற வச்சு தோட்டம் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள், நேரில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.